என் வார்த்தைகள் என் உணர்வுகளுடன் பொருந்த வேண்டும். அதனால்தான் அவர்கள் நீங்கள் சொல்வதை சிந்தியுங்கள், சிந்திப்பதை சொல்லுங்கள் என்கிறார்கள். இது தொடர் விளைவுகளை கொண்டுள்ளது. இந்த பின் விளைவுகள் மற்றவர்களை விட நமக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். உண்மையில் வார்த்தைகள் அவை மனிதர்களின் இதயத்தில் இருக்கும் உணர்வுகளில் ஏற்படுத்தும் தாக்கத்தை உணராமலேயே பேசப்படுகின்றன. உணர்வுகளின் மதிப்பை நாம் இழந்துவிட்டோம். மேலும் நாம் வார்த்தைகளை அவை ஏற்படுத்தும் தாக்கங்களை உணராமலேயே அதிகப்படியாக உபயோகப்படுத்துகின்றோம். நான் உன்னை வெறுக்கிறேன். குழந்தைகள் இக்காலத்தில் தங்கள் பெற்றோர்களிடம் நான் உங்களை அதிகமாக வெறுக்கிறேன் என்று கூறுகிறார்கள். உண்மையிலேயே தாங்கள் கூறுவதை அவர்கள் புரிந்துதான் சொல்கிறார்களா? எனவே இந்த வடிகட்டிகளை நமது மனதிற்கும் இதயத்திற்கும் உபயோகிக்கும் வரை சிந்திக்கும் கருவிகள், அறிவாற்றல் மிக்க மனம், உணர்ந்தறியும் ஆற்றல் மிக்க இதயம். இதயம் பெரும்பாலும் பதிலளிக்கிறது. ஆனால் இந்நாட்களில் இந்த செயல்பாடுகள் மாறியுள்ளன. இதயங்கள் எதிர்வினையாற்றத் துவங்கியுள்ளன. பதில்கள் மற்றும் எதிர்வினைகளுக்கு இடையில் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் உள்ளது. வெளிப்படுத்தப்படும் எதிர்வினைகள், பதில்கள், நாம் உணரும் உணர்வுகள், நாம் பெறும் எண்ணங்கள் மற்றும் அவற்றை செயல்படுத்தும் முறை ஆகியவற்றிற்கு எந்த வடிகட்டிகளும் இருப்பதில்லை. நம்மால் வெளிப்படுத்தப்படும் வார்த்தைகள், நம் எதிர்வினைகள், பதில்கள் மற்றும் உடல் மொழி ஆகியவை வடிகட்டுதல் இல்லாமல் இருக்கின்றன. நீங்கள் உங்களின் முதலாளிக்கு முன்பாக இருந்தாலொழிய மனப்பூர்வமான முயற்சி இருப்பதில்லை. அங்கும் சில சமயம் உங்கள் பகுத்தறிவை இழந்து முதலாளியிடம் எதிர்த்து பேசுகிறீர்கள். அதன் விளைவாக நீங்கள் பணி நீக்கம் செய்யப்படுகிறீர்கள். இவையெல்லாம் சிந்தனை செய்யாத மனம், பகுத்தாய்வு செய்யும் வடிப்பான்களற்ற மனம் மற்றும் இதயத்தின் விளைவுகளேயாகும். Heartfulness வழியில் தியான பயிற்சி முறையானது கடவுளை உணர்வதற்காக இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் மனிதனின் பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்றது ஆகும். நமது அன்றாட விவகாரங்களை எப்படி எளிமையாக நிர்வகிப்பது? எளிமையாக சில நிமிடங்கள் தியானம் செய்து இதயத்தையும் மனதையும் செம்மைப்படுத்தும் போது உண்மையான உணர்வுடன் உண்மையாக தியானம் செய்தால் இது மிக மிக பயனுள்ளது.
நேர்மையான முயற்சி தேவை. நான் கடவுள் என்று கூறினால் அது என்ன மாதிரியான ஒரு உணர்வை உங்கள் இதயத்தில் தோற்றுவிக்கிறது? அது உங்கள் மனதில் எதை பற்றிய சிந்தனையை தூண்டுகின்றது? நீங்கள் கடவுள் என்னும் வார்த்தையை சொல்கிறீர்கள். அவ்வார்த்தையை சொல்லும்போது உங்கள் இதயத்தில் எவ்வாறு உணர்கின்றீர்கள்? இறைவா அல்லது அல்லாஹ் அல்லது ஜீசஸ் அல்லது எனது பிரியமான கிருஷ்ணா என்று சொல்லும்போது எவ்வாறு உணர்கின்றீர்கள்? நீங்கள் அவ்வார்த்தைகளை சொல்லும் பொழுது அது உங்கள் இதயத்தில் ஏதேனும் உணர்வை தூண்டுகிறதா? அல்லது அவ்வார்த்தைகளை வெறுமனே நினைவு கூறுகிறீர்களா? அவை எந்த உணர்வையும் ஏற்படுத்தவில்லை என்றாலோ அல்லது உங்கள் இதயத்தில் எந்த ஒரு உணர்வையும் தூண்டவில்லை என்றாலோ, அது உங்கள் அன்பிற்குரியவரிடம் நான் உங்களை நேசிக்கின்றேன் என்பதை எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல் அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் சொல்வது போல் ஆகும். பின் வாழ்க்கை எந்த ஒரு நற்பண்புகளும் இன்றி வெறுமையாக கடந்து சென்றுவிடும். வாழும் காலத்தில் ஒரு முறையாவது நீங்கள் உங்கள் இதயத்துடன் இணைய முடிந்தால் அதுவே போதுமானது. பிறகு அதுவே ஒரு பழக்கமாகிவிடும். நமக்கு தேவைப்படுவது எல்லாம் ஒரு முறையேனும் இதயத்துடனான இணைப்பை ஏற்படுத்திக் கொள்வதுதான். உண்மையான ஒரு நல்ல இணைப்பு. அது தியானத்தின் மூலமாக மட்டுமே சாத்தியம். இதை தவிர வேறு வழி எதுவும் இல்லை. இதற்கான வேறு எந்த குறுக்கு வழியும் இல்லை. ஆனால் அது சரியாக பின்பற்றப்பட வேண்டும். நாம் சரியான வழிமுறைகளை கொண்டிருக்கலாம். ஆனால் தவறான மனப்பான்மை முழு செயல்பாட்டையும் தோல்வியாக்கிவிடும். சரியான முறையில் திருமணம் செய்திருந்து உங்கள் மனைவியுடன் தவறான மனப்பான்மை இருந்தால் வாழ்க்கை கஷ்டம்தான். முழு வாழ்க்கையும் பித்து பிடித்த நிலையாகிவிடும். நீங்கள் திருமணத்திற்கான சடங்குகளுக்கான நெறிமுறைகளை பின்பற்றி இருக்கலாம். ஆனால் அதற்கு பின் அதனால் மனப்பான்மைதான் மிக மிக முக்கியமானது. நமது உள்ளார்ந்த சுயத்துடனான தொடர்பு முறை பெரும் பங்களிக்கிறது. என்னுடைய வார்த்தைகள் என் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். அதனால்தான் சிந்திப்பதை சொல்லுங்கள், சொல்வதை சிந்தியுங்கள் என்று கூறப்படுகின்றது. அது தொடர் விளைவுகளை ஏற்படுத்தும். மற்றவர்கள் மீது இல்லாவிடினும் சொல்பவரின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.